கார்ல வந்தா கப்பல்ல வருதா நினைப்பா? கார ரோட் மேல ஓட்டியா, ஆள் மேல ஓட்டாத. நீ மட்டும் காசு கொடுக்காம வண்டி எடுத்த உன்னை சும்மா விட மாட்டேன், அவ்வளவுதான்.
ஏதோ இடிச்சுட்டேன், இப்ப அதுக்கு என்ன பண்ண போற? பேசாம வண்டி எடுத்துட்டு போயேன்.
என்னையா இடிச்சதும் இல்லாம திமிரா பேசுற? வண்டி ரிப்பேர் காசு கொடு.
பணம் என்னத்துக்கு? பேசாம வண்டியை தூக்கி டிக்கில போட்டு என் பக்கத்துல வந்து உட்காரு, போற வழியில பாத்துக்கலாம்.
உன் பின்னால எல்லாம் என்னால வர முடியாது. சைக்கிள் ரிப்பேருக்கு பணத்தை கொடுத்துட்டு அப்புறமா வண்டி எடு.
இப்போ என்னன்ற நீ காசுலாம் கொடுக்க முடியாது, பேசாம போவியா?
கொஞ்சம் நில்லுமா. ஏன் சார் சைக்கிள் அடிச்சது உங்க தப்பு, காசு கேக்குறாங்களா, கொடுத்துட வேண்டியதானே?
அதை கேட்க நீ யாரியா?
நியாயத்தை யார் வேணாலும் கேட்கலாம் சார்.
உன் நியாயத்தை நாங்க ஒன்னும் கேட்க மாட்டோம்.
நியாயத்தெல்லாம் பார்க்க மாட்டீங்கல்ல?
கேட்க மாட்டோமே.
கரெக்ட். மாட்றா பல்ல மாட்றா.
அடிக்காதீங்க என்ன.
எடு,
கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
அங்க கொடு.
இந்தாங்கம்மா.
என்ன ஐயா என்ன வேடிக்கை? பொம்பளைக்கு ஏதாவது ஒண்ணு ஒண்ணு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்களே. போங்கய்யா போயா. அப்புறம் என்ன நின்று போயா. ஏமா எவ்வளவு கொடுத்தான்?
40 rupees இருக்கு. ரொம்ப thanks sir.
ஐயா thanks எல்லாம் வேணாமா, ஒரு 20 ரூபா விட்டு. என்ன பாக்குற? இவ்வளவு பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களே, யாராவது வாங்கி கொடுத்தாங்களா? நான் தானே கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தேன். ஒரு 20 ரூபா கொடு. அட குடுமா. டேய் சந்துரு, ஆரம்பமே அமர்க்கலமா இருக்குதுடா. மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்.
ஏப்பா நீங்க எல்லாம் எந்த தைரியத்துல பொட்டி எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு வந்துடுறீங்க? ஏதோ என் மனசுல கொஞ்சம் ஈரப்பசை இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் வேலை போட்டு கொடுக்கறேன். எல்லாரும் என்ன மாதிரி இருந்துருவாங்களா? இந்த பாரு, நான் சொல்ற மாதிரி கேட்டு நடந்தா என் புள்ள மாதிரி வச்சுக்கிறேன்.
சார், போக போக என்னை பத்தி நீங்களே புரிஞ்சுப்பீங்க சார். சார் தெரியாம
ஐயோ புரிஞ்சு போச்சு.
யோ மணி, உனக்கெல்லாம் எதுக்கே இந்த தொழிலு?
உள்ள புதுசா கேசட் வந்திருக்கு, அதை போய் எடுத்துக்கிட்டு வா.
கீழே விழுந்து எடுத்து வச்சுட்டு.
ஆனா அதை நான் பாத்துக்கிறப்பா, உள்ள போய் எடுத்துட்டு வா.
சரி.
இப்போ என்னையா சொல்ற நீ?
கை நீட்டி காசு வாங்கினில்ல, சொன்ன டயத்துக்கு சரக்கு கொடுக்க முடியல. மறுபடியும் சொல்றேன், உனக்கெல்லாம் இருக்கே அந்த தொழிலு?
இந்த பாரு, ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கலங்கிறது பழமொழி. அது உனக்கு புரியாது. உனக்கு புரியறது மாதிரியே சொல்றேன். கல்யாணம் பண்ண அடுத்த மாசமே புள்ள பெத்துக்கணும்னா எப்படி? நாம பண்றதோ அயோக்கியத்தனமான தொழில். கொஞ்சம் பொறுமையாயிரு, அவசரப்படாத.
எப்ப தாயா கிடைக்குங்கிற?
விடமாட்டிய. 100 மகாபலிபுரத்துல 10 டெக்கு 5 டிவி வந்து இறங்கிருக்கு. இடையில கொஞ்சம் குழப்பம், அதனாலதான் டிலே. கடைக்கு வந்ததும் உனக்கு போன் பண்றேன்.
அதுதான் எப்போன்னு கேக்குறேன்.
என்னையா உன்னோட பெரிய தலைவலியா இருக்குது. இந்த பாரு, நாளைக்கு 5 மணிக்கு உனக்கு போன் பண்றேன். வண்டியோட வந்து சரக்கு எடுத்துட்டு போ.
சரி.
ஆமா, மணிதான் பேசுறேன். உடனே புறப்பட்டு வர சொன்னா எப்படி? ஐயா, நேர்ல தான் அவசரப்படுறீங்கன்னா போன்லயுமா அவசரப்படணும்? சரி, வர்றேன். தம்பி விஜயகுமார் நான் அவசரமா வெளியில போகணும்.
சார், ம்,
சாயந்தரம் 5 மணிக்கு 100க்கு போன் பண்ணி பின்னாடி இருக்கிற டெக்க வந்து எடுத்துட்டு போய் சொல்லு.
சரி சார்.
ஜாக்கிரதை. நான் வரட்டாப்பா, போயிட்டு வரேன்.
சரி சார்.
அந்த கேசட் இருக்கா சார்?
எந்த கேசட்டு?
அதான் சார் அந்த கேசட்.
அந்த கேசட்டுன்னா?
அதான் சார் ஒரு மாதிரியான கேசட்.
ஒரு மாதிரியா? சார், நான் வேலைக்கு புதுசு, எனக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதான் சார் 10 ரூபா கேசட்டை 20 ரூபாய்க்கு கொடுப்பீங்களே அந்த கேசட்டு சார்.
ஓ, புதுசா வந்திருக்க சாமி படம் அதுவா சார்?
ஆ,
முன்னவே சொல்லக்கூடாது சார் நீங்க. ஏன் சார் இந்த வயசுல சாமி படம் பாக்குறீங்களே, உங்களுக்கு போர் அடிக்காது?
போர் அடிக்காது.
எங்க சார் போனோம்?
கோடம்பாக்கம் 100 அடி ரோடு.
போலீஸ் ஸ்டேஷன் பக்கமா வருது அதுவா சார்?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கமா? நம்ம 100 முகமதுன்னு சொல்லாம 100க்குன்னு சொல்லிட்டு வந்தோமே, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சு வச்சிருப்பானோ?
ஹலோ, நூறுங்களா? வணக்கம் சார், நான் பெசன்ட் நகர் வீடியோ ஷாப்ல இருந்து பேசுறேன். சரியா நீங்க 5 மணிக்கு வண்டி எடுத்து வந்தீங்கன்னா எங்க ஷாப்புக்கு கலர் டிவி, விசிஆர், டெக் இதெல்லாம் வந்திருக்கு சார். நீங்க எடுத்து போயிடலாம் சார். அட்ரஸுங்களா சார்? இந்த பெசன்ட் நகர்ல அஷ்டலட்சுமி கோயில் இல்லைங்க, அது பக்கத்துல லெப்ட்ல திரும்பி நேரா வந்தா.
வந்தா நான் செத்த அயோக்கிய ராஸ்கல். வாடா வெளியில, வெளியில வாடா, வாடா வெளியில.
சார் சார் என்ன சார், நீங்க தான் சார் போன் பண்ண சொன்னீங்க?
100 முகமதுக்கு போன் பண்ண சொன்னா போலீஸுக்கு போன் பண்ணி சொல்ல.
ஆமா, அவர்தான் பண்ண. என்ன சார் இது?
ஏண்டா 3 வேளை உனக்கு சோறு போட்டு உன்னை காப்பாத்துனா எனக்கே நீ வேலை வைக்கிற?
சார் சார்
இருடா வர்றேன். பெட்டி எங்க, பெட்டி எங்க? இந்தா இருக்கு. இந்தா புடி. உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், உன் கால்ல வேணாலும் விழுறேன், போடா வெளியில.
சார், கொள்ளி வைக்கிற புள்ளைன்னு சொன்னீங்களே சார்.
கொல்லி வைக்கிற புள்ளையா? அதான் வச்சிட்டியடா படுவாவி பயல.
சார் சரியா பண்ணிட்டேன் சார், மன்னிச்சிருங்க சார்.
போடா வெளியில, போடா வெளியில.
அம்மா, எல்லாரும் சேர்ந்து என்ன காப்பாத்தணும். பாட்டன் சொத்து, அப்பா சொத்து, அம்மா சொத்து எல்லாத்தையும் வித்து பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையில
தெரியாத்தனமா கட்சியில சேர்ந்துட்டேன். என் போராத காலம் கட்சிக்குள்ளேயே அடிச்சுக்கிறானுங்க. கட்சியை இன்னைக்கு கலைக்கிறேன் நாளைக்கு கலைக்கிறேன்னு சொல்றானுங்க. விட்ட பணத்தை புடிக்கிற வரைக்கும் கட்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு.
ஆண்டவனே எனாம வேண்டிக்காதீங்க, ஏதாவது குடுக்கறேன்னு வேண்டிக்கங்க.
கற்பூரத்தை கொளுத்துவோம்.
கொஞ்சம் காஸ்ட்லியா தான் வேண்டுங்களேன்.
தங்கத்துல வேலை செஞ்சு வைக்கிறேன்ப்பா.
தங்கத்துல எல்லாம் வேலை வேண்டாங்க, எவனோ திருடிட்டு போயிருவான்.
எவன் திருடுவான்? திருடுனா நான் திருடினா தான்.
அப்படியே எடுத்தாலும் அதை நம்ம வீட்டுக்கு தான் கொண்டு வரணும். சின்ன வீடு பெரிய வீடுன்னு எங்கேயாவது கொடுத்துட்டு வந்துடாதீங்க.
மனைவி ஒரு மந்திரி. என்னய்யா
வெளியில எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க சார்.
இன்னைக்காவது வசூலாகுமா? விட்ட பணத்தை எல்லாம் பிடிக்கணும்யா. பாட்டன் சொத்து, அப்பா சொத்து, அம்மா சொத்து எல்லாத்தையும் வித்து
தெரியாத்தனமா கட்சியில சேர்ந்துட்டேன்.
வர்றேன். வாயா, இந்த மூஞ்சி பார்த்தா எவன் கொடுப்பான்?
சார்.
வணக்கங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சார், அவசியம் எங்க தெருவுக்கு வந்து கொடி ஏத்தணும்.
என்னய்யா பேட்டையில ஏத்துற கொடி கம்பத்தையே காணோமா?
உன் தெருவுல வந்து நான் கொடி ஏத்தணுமா? போய. யார் நீ?
வணக்கங்க, எங்க அக்கா விஷயமா.
அக்கா விஷயமா இங்கேயே வந்து பேசுறது? அதெல்லாம் கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து பேசுறது. தலைய பாரு, நிலா மாதிரி. உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
சார், என் தம்பி மெடிக்கல் சீட் விஷயமா ஒரு மாசமா அலைஞ்சுகிட்டு இருக்கேன். அன்னைக்கு கூட உங்க காருக்கு பெட்ரோல் இல்லைன்னு ஒரு 500.
என்ன சார் பெட்ரோல் விஷயம்?
ஒண்ணும் இல்ல, பெட்ரோல் கிணறு தோன்ற விஷயமா பேசணுங்கிறான். அதுதான். ஐயோ, அவ இருக்கும்போது பேசுனா எனக்கு செல்வாக்கு இல்லைன்னு நினைச்சிட போறேன். சொல்லிடாத, கவனிச்சுக்கிறேன்.
சார், பெட்ரோல்ங்கிறது மேலிடத்து விவகாரம். உங்களுக்கு உள்ளூர்லயே செல்வாக்கு கிடையாது, நீங்க எப்படி?
யோ, செல்வாக்கு இருக்கோ இல்லையோ அதை கெடுத்துறாதய்யா. பணத்தை கை நீட்டி வாங்கிட்டேன்.
எப்போ?
இது சீதா கிட்ட சொல்லி இதை ஏற்பாடு பண்ண சொல்லு. சரி.
ஹாய் அக்கா. ஹாய் கவி. என்னடி என்ன திடீர்னு இப்படி இன்ஃபார்மே பண்ணாம வந்திருக்க? நீ எப்படி இருக்க? நீ சௌக்கியமா இருக்கியா? ஏண்டி, உன் காலேஜ் மெஸ் யாராவது கட்சிக்காரங்க கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்களா? ஏ இல்ல, இப்படி இழைச்சு போயிட்டியே, அதனால தான் கேட்டேன். How's my joke? என்னாச்சு? புல்லரிக்குது. இதுக்கும் ஹாஸ்டல்லே இருந்திருக்கலாம்.
தம்பி, டோக்கன் கொடு.
கொஞ்சம் பிடிங்க சார். சார், கொஞ்சம் பிடிங்க.
ஏன்டா?
அவசரம் சார், அவசரம்.
சரி கொண்டா. ஐயோ டேய், அவசரம் இல்ல, மெதுவா வா.
ஒரு டோக்கன் விடுங்க.
இந்தாங்க சார், காசு கொடுங்க.
வந்து தர மாட்டோமா?
யோ, ஒழுங்கா வையா.
அதான் வைக்கிறோம்ல. சரி சரி, டோக்கனை கொடு.
இந்தா. இந்தாங்க டோக்கன். ஹலோ, எப்படி இருக்கீங்க?
சாமி
இந்தாங்க. எங்க ஐயர் கொடுத்தா வாங்கிக்கிறீங்க, நான் கொடுத்தா வாங்க கூடாதா?
ஐயர் உங்களை மாதிரி கமிஷன்லாம் கேட்க மாட்டாரே.
என்ன வீடு சின்னதா தெரியுது? ஓ, கண்ணுக்கு ஓட்ட சின்னதா போட்டாங்களோ. பங்கஜா, பங்கஜா.
யார் இவரு? நிலவுல இறங்குறதுக்கு பதிலா இங்க வந்து இறங்கிட்டாரா?
எளவு நான் தாண்டி.
டியா? யோ, யார் யா நீ?
உன் புருஷன்.
என் புருஷன் கமிட்டி கூட்டத்துக்கு போயிருக்காரு.
அங்க போனதுனால வந்த வேணதானே இது. நல்லா பாரு, அவுத்து பாரு.
எங்க? ஆமா, பல்ல பார்த்தா என் புருஷன் மாதிரியா இருக்கு. அத்தா, என்னாச்சு உங்களுக்கு?
நல்ல வேளை பல்லு இருந்துச்சு, இல்லாட்டி புருஷனை பாத்துருப்பா.
ஏங்க, என்னங்க நடந்தது?
இது வரைக்கும் மைக்கு முன்னாடி பேச தெரியாதவெல்லாம் இன்னைக்கு மைக்க புடிச்சு அடிச்சுட்டானுங்கடி.
ஐயோ, அப்பவே சொன்னேன் சகுனம் சரியில்லை, கமிட்டி கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு கேட்டீங்களா? ஆமா, நீங்க சும்மாவா இருந்தீங்க?
வேட்டி எடுத்து கட்டலாம்னு கட்டுனேன், தப்புன்னு நினைச்சு தப்பிட்டாங்கடி.
ஐயோ, வேட்டிய ஏங்க கட்டினீங்க?
கட்டலைன்னா எல்லாரும் சேர்ந்து அடிப்பானுங்க போல இருக்க.
சரி சரி வாங்க.
ஐயா, எங்க அக்கா விஷயமா?
யோ, இந்த பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருக்கு, உங்க அக்கா விஷயம் வேறயா? போயா.
யோ இரியா, என்ன அது அக்கா விஷயம்?
சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே.
சொல்லலன்னா தான் கோச்சுக்குவேன்.
எங்க அக்கா
அக்கா சொல்லு சொல்லு.
10 வருஷத்துக்கு முன்னால காணாம போயிட்டாங்க. ஐயா தான் எப்படியும் கண்டுபிடிச்சு தரேன்னு சொன்னாங்க.
இதுதானா? இதுக்காகவா என்ன போட்டு குழப்பன? ஒண்ணு
பாத்தியாடி, சந்தேகங்கிறது பெரிய வியாதி, கேன்சர் மாதிரி. இப்போவாது பெண்கள் ஆண்களை பார்த்து சந்தேகமே படாதீங்க.
ரொம்ப பேசாதீங்க, இப்பதான் அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இது வேற ஆடுது, எப்ப நிக்கும்? அடுத்த தேர்தலுக்குள்ள நிக்குமா? இப்படியே குத்திட்டானுங்களே.
ஏன் சார்,
இன்னைக்கு பேப்பரை படிச்சீங்களா?
நான் என்னைக்கியா படிச்சிருக்கேன்?
அதுக்கு தான் நான் இருக்கேனே.
நம்ம கட்சி ரெண்டா உடைஞ்சு போச்சு. விஷயம் தெரிஞ்ச ஆளுகளுக்கெல்லாம் விலை ஏறிக்கிட்டு இருக்கு.
அப்ப எங்க வீட்டுக்காரருக்கு ஒண்ணு ஏறாதா?
ஏன் ஏறாது? விஷயம் தெரியாத ஆளுகளுக்கும் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கு.
நீங்க போய் ஒரு டம்ளர் தண்ணி கொண்டாங்க போங்க.
எப்படியோ எங்க வீட்டுக்கார நல்ல விலைக்கு வித்தா சரி.
சார், நீங்க நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல போய் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா ஐயா மேலிடத்துக்கு போயிருக்கிறதாக சொல்லி ஒரு கணிசமான தொகையோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.
நான் மட்டும் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போய் என்னையா பிரயோஜனம்?
அப்ப நான் கூட வரவா?
நீ வந்து என்னையா பிரயோஜனம்?
புரியுது புரியுது.
பலான வயசுல ஒரு பாப்பாவை டாப்பா அனுப்பி வைக்கிறேன்.
பேசிட்டே இருக்கியே, போப்பா, ஏற்பாடு பண்ணுப்பா. முட்டியெல்லாம் வலிக்குது.
என்னம்மா என்னாச்சு? என்னம்மா வண்டி ரிப்பேரா? தள்ளு, டூல்ஸ் எல்லாம் இருக்கா?
என்னங்க சார் உங்க கமிஷன்?
இவ்வளவு நாளா நான் கமிஷன் வாங்கிட்டு இருந்தேன். காக்கி சட்டை போட்டதுக்கு அப்புறம் கமிஷன் வாங்குறவங்களையும் கொடுக்கறவங்களையும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒழுங்கா வீடு போய் சேரு.
அம்மா, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நீயே முத்தம் கொடுவேன்.
எங்க குடுக்கறது முத்தம்?
எங்க இடம் இருக்கோ அங்கே கொடுவேன்.
ஐயோ வந்துருச்சுங்க.
என்னது இது?
பிளாஸ்டரி.
எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் ஒட்டிக்கலாம்.
நான் உங்க மேல உயிரே வச்சிருக்க தெரியுமா?
இங்க வந்து எல்லாரும் சொல்ற வார்த்தை தான் இது.
போங்க.
ஐயோ அம்மா!
ஏய்,
என்னது அம்மான்னு கூப்பிட்டா அப்பா வந்து நிக்கிறாரு. பணம்லாம் கொடுத்தாங்க, கூப்பிட்டு வந்தேன்.
நாங்க ஒரு 10 நாளைக்கு இங்க தங்க போறோம்.
எங்க கூட வா.
இல்ல, நாங்க தனியா தங்கிக்கிறோம்.
நல்ல வேலை.
நீ இங்க தங்கி உன் வேலையை பாரு. உனக்கு நாங்க தொல்லை கொடுக்க மாட்டோம், நீ எங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது.
சரி.
Gentleman agreement, okay? ஆமா, பாப்பா யாரு? உன் சம்சாரமா? சின்ன வீடா? செட்டப்பா?
உங்க பாஷையில நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
அப்ப நான் கூட்டு போறேன் ஆட வைக்கிறதுக்கு.
எதுக்கு?
வா.
எப்பா அப்படியே ஒரு அறிக்கை லெட்டர் கொடுங்க, எப்படியோ பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
சரி.
இது யார்? இது பாக்குறதுக்கு அசப்புல வினு சக்கரவர்த்தி மாதிரியே இருக்கேன். அம்மா!
என்ன ஏமா போட்டோ எடுத்தீங்க?
நான் உங்களை ஒண்ணும் எடுக்கல, இந்த பேக்ரவுண்ட தான் எடுத்தேன். அப்ப நீங்க குறுக்க வந்துட்டீங்க. டெவலப் பண்ணி தரேன்.
ஒன்னும் அவசரம் இல்ல, பிரிண்ட் போட்டு 2 காப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க.
ஏன் சார் நீங்க நல்லவரா கெட்டவரா?
ஏன் நாயகன் படம் பாத்தீங்களா?
இல்ல, அன்னைக்கு கமிஷன் கேட்டீங்க, இப்ப என்னடானா போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்கீங்க. எனக்கு ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலையே. அதான்.
எம்எல்ஏ ஏன் உங்களுக்கு இவ்வளவு அக்கறை?
அக்கறைன்னு ஒண்ணும் இல்ல, சும்மா தெரிஞ்சுக்கலாமே தான்.
ஆமா, நீங்க எதுல வந்தீங்க?
பஸ்ல.
பஸ்லயா? வாங்கல, என் ஜீப்ல வேணா உங்களை நான் டிராப் பண்றேன்.
கவர்மெண்ட் வண்டிய சொந்தத்துக்கெல்லாம் யூஸ் பண்ண கூடாது சார்.
சொந்தத்துக்குன்னா?
சொந்தத்துக்குன்னா ஓன் யூஸ். வர.
என்ன சார் போட்டோ எப்ப தருவாங்களா?
டெவலப் ஆனதுக்கு அப்புறம் தருவாங்களாம்.
எது டெவலப் ஆனதுக்கு அப்புறம்?
உனக்கு குசும்பியா? ஏறிய வேண்டியதா.
சார், அது ஏன் சார்?
ஸ்டேஷனுக்கு வந்து பிரிண்ட கொடுத்துட்டு வாங்கிக்கங்க.
Excuse me sir, may I come in? <laughs> ஏன் சார், திருட்டு கேஸ்க்கெல்லாம் என்ன செக்ஷன் போடுவீங்க?
என்ன செக்ஷன் போடுறதுன்றது என் வேலை, என்ன திருட்டு போச்சு சொல்றது உன் வேலை. சொல்லு.
அது வந்து, அதை எப்படி சார் சொல்றது? நானு
அட சொல்ல வேணாமா, கம்ப்ளைண்ட் எழுதி கொடு.
எழுதியே கொண்டு வந்துட்டேன் சார்.
என் மனதை ஒருவர் திருடி விட்டார். ஆமா, இப்படி மொட்டை பெட்டிஷன் கொடுத்தா எப்படி? அவர் யாரு, எந்த ஊரு, என்ன பேரு?
அவர் பேர் சந்திரசேகர். A2 police ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரா இருக்காரு. ஆனா எந்த ஊருன்னு தான் தெரியல சார்.
அவனா? அவன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே. அவன் கொஞ்சம் மோசமானவனாச்சே.
அதெல்லாம் மேரேஜ்க்கு அப்புறம் முட்டிக்கு முட்டி தட்டி நான் சரி பண்ணிடுவேன் சார்.
அப்படியா? சார், ஒரு காம்ப்ளிகேட்டட் கேஸ், அத நீங்க தான் சால்வ் பண்ணணும். இந்த பொண்ணு இருக்காளே, போலீஸ் ஸ்டேஷன் நேரம் வந்து என் மனசை ஒருத்தர் திருடிட்டாரு, அவரை நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும்னு சொல்றேன் சார்.
ஏன் ஏமாத்திட்டு ஓடிட்டானா? திருடனை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்த வேண்டியதானே, இதுல என்னப்பா சிக்கல்?
இல்ல சார், திருநவன அவளே கண்டுபிடிச்சிட்டா. இருந்தாலும் திருநவன் இப்ப
ஓஹோ, அப்படியா கதை? கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thank you.
உன் பேர் என்னம்மா?
கவிதா.
நல்லா இருமா.
சார், தப்பு இல்லையே?
தப்பா? ஏமா நீ இவரை மனசுல மட்டும் தானே சுமந்து இருக்கிற?
சார்.
அப்ப தப்பு இல்ல, தப்பு இல்ல.
யோ, இங்க கொண்டாயா?
கொண்டாயாவா? என் கையெழுத்துக்காக என் வீட்டு வாசல்ல எத்தனை நாள் நின்னு இருப்ப. இப்போ கையெழுத்தே போட முடியாம விரல நீளமாக்கிட்டீங்களடா பாவிங்களா.
மிஸ்டர்.
மிஸ்டரா? இவனோட அவன் பரவாயில்ல, இன்னும் ஏத்தல போல இருக்கு. பாட்டன் சொத்து, அப்பா சொத்து, அம்மா சொத்து எல்லாத்தையும் வித்து பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையில
தெரியாத்தனமா கட்சியில சேந்துட்டேன்.
என்ன சர்வர் ஆக்கிட்டீங்களடா.
எனக்கு ஒரு ஆஃபரே.
ஐயோ, கேட்ட குரல் மாதிரியே இருக்கே. அடி பாவி, ஒரே ராத்திரியில கை மாறிட்டேடி, கட்சி மாறிட்டேடி. இரு, உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
யோ, உன்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. நீ எனக்கு இந்த மாதிரி.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் எத்தனை தமிழ் பட்டம் வாங்கியிருக்கேன். முடிய புடுங்கி பட்டமா பறக்க வர்றாளே. எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
ஏன் ஏன் இப்படி கத்துற?
கத்துறனா? கத்தத்தா செய்வேன்.
ஏன் ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி கத்துறேன்னு கேக்குறேன்.
பைத்தியமா? நானா?
ஆமா, இந்த மாதிரி பைத்தியமா கத்துனா ஊருக்கு ஊரு பைத்தியம் வருதுன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டுவேன். ஜாக்கிரதை.
ஐயோ, பைத்தியமாக்கிட்டாரே.
யோ பைத்தியம், இங்க வாயா.
பைத்தியமா? ராமச்சந்திரா, ஸ்ரீ ராமச்சந்திரா, நீ இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? இந்தாடா இந்திரா.
யோ, எனக்கு ஒண்ணு.
உனக்கு ஒண்ணா?
யோ, எங்க என் வீட்டுக்கு? யோ, ஆட்டிக்கிட்டு நிக்கிற? இந்த ஆளு என்னடா ஏதோ குட்டிய கூட்டிட்டு வந்து ஜல்சா பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா, இங்க வந்து பார்த்தா நீ புட்டிய வச்சு சப்ளை பண்ணிட்டு இருக்க. என்னையா ஆச்சு உனக்கு?
கூட்டிட்டு வந்த கோஷ்டி கவுத்திருச்சு, நான் வீக் ஆயிட்டு. ஐயா பாரு,
எந்திரடி மேல. உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் புருஷனோட பேசிருப்ப. நான் யார் தெரியுமில்ல? கைய வச்சு மிரட்டிடுவேன்.
நிலைமை மோசமாயிடுச்சு. நம்பிக்கை துரோகம் பண்ணா நினைக்காதீங்க.
ஏயா, இவங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிற?
யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல, ஆனா யார் ஜெயிச்சாலும் அவங்க பக்கம் நான் இருப்பேன்.
அப்படியா?
ஆமா.